நிறைய துலாம் ராசிக்காரர்கள் போன் பண்ணி, சார் பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும்னு சொன்னாலும் சொன்னீரே. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷம்தான் சேட்டெல்லாம், அடுத்த ஜூன் வரைக்கும் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிங்க, அவ்வளவுதான். குரு ஒரே பத்தாம் இடத்து குரு பகவான் இவ்வளவு ப்ராப்ளம் பண்றாரு. இந்த நேரத்துல இப்போ டிசம்பர் இருபத்தொன்னுல சம்பந்தம் இல்லாம ஒரு நாலு கிரகம் ஓடி போய் மூணுல. நமக்கு சில விஷயங்கள் தெரியும். என்ன அப்படின்னா, நான்கு கிரகங்கள் மூன்றாம் இடத்தில். இதுல மோசமான விஷயம் என்ன, செவ்வாய் சூரியன் கூட நான்காம் மூன்றாம் இடத்துல இருக்காங்க.
மறைந்தால்
செவ்வாய் யாரு? ரெண்டு ஏழு கூடையவர். இங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனை. என்ன ஏழு கூடையவர் யாரு? ஏழு கூடையவர்னா உங்களுடைய சம்சாரம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி, நீங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது, நீங்க சொன்னீங்க நாங்க வெளிநடப்பு பண்ணிடுவோம். நிறைய துலாம் ராசிக்காரர்கள் போன் பண்ணி, சார் பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும்னு சொன்னாலும் சொன்னீரே, எங்களுக்கு வேலை போயிடுச்சு. நானா சொன்னேன், பத்துல குரு வந்ததுக்காக குரு போய் கேளுங்கன்னா என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? நான் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரி, ட்ரெயின் வந்ததுன்னா பச்சை கலர் ட்ரெயின் வந்துடுச்சு, போ இப்போ ரெட்டு கலர் ட்ரெயின் போகுதுன்னா பச்சை கலர் ட்ரெயின் போயிடுச்சு, அப்படி சொல்ற அனௌன்ஸ்மெண்ட் எங்கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அப்போ அந்த மாதிரி குரு வந்தா வந்துச்சுன்னு சொல்றேன், போனா போச்சுன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ டாக்டரே உடம்பு மட்டும் என் பிள்ளைக்கு சரியாகலன்னு வச்சுக்க அவ்வளவுதான், ஐயோ டாக்டரே ஏன் மிரட்டுறீங்க? அந்த மாதிரி எல்லாரும் பத்துல குரு வந்தா ராம்ஜிட்ட வந்து கோவப்பட்டுட்டு ஏங்க எங்களுக்கு வேலை போச்சு, ஹலோ ஆஸ்க் மிஸ்டர் குரு பகவான், அடு இதுக்கே இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, அடுத்த வருஷம் அபிஷியலா பத்துக்கு வரப்போறாரே, அப்ப என்ன பண்ண போறீங்க? அடுத்த ஜூனுக்கு அப்புறம் ஜீவனஸ்தானத்துக்கு வரார், போஜனம் போயிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷம்தான் சேட்டெல்லாம், அடுத்த ஜூன் வரைக்கும் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிங்க, அவ்வளவுதான். குரு ஒரே வார்த்தை சொல்லிட்டார். உலகத்துல ஒரு குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா உங்களுடைய தெய்வ சக்தி அவரு. குரு இருந்தாதான் அதிர்ஷ்டம், குரு இருந்தாதான் பணம், குரு அருள் இருந்தாதான் ஆசீர்வாதம். அது இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஏன்னா மாதா பிதாக்கு அப்புறம் குருவை தான் இந்த வேதங்கள் கொண்டாடுது. காரணம் என்னன்னா, நீங்க அந்த குருங்கிற ஸ்தானத்துல யாரை வேணா வச்சுக்கிங்க, ஆசிரியரை வச்சுக்கிங்க, உங்க வீட்டுல இருக்க பெரியவர்களை வச்சுக்கிங்க, நல்ல இப்போ என்ன மாதிரி யாராவது நல்வழி சொல்ற ஜோதிடர்களை வச்சுக்கிங்க. குருனா யாருன்னா யாரு? உங்களுக்கு நல்லது சொல்றவர். அவர் வந்து உங்களுக்கு தீங்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா கேன்சர் மாதிரி தான். எப்படி நம்ம உடம்புல இருக்க நல்ல செல்கள் எல்லாம் நமக்கே கெட்ட செல்லா மாறினா என்ன ஆகும்? நம்ம உடம்பு அழிச்சிருது இல்லை. அப்ப அந்த மாதிரி குரு நல்லது செய்யறவர், அவரே கெட்டவனா மாறிட்டாருன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்போ பத்தாம் இடத்து குரு பகவான் இவ்வளவு ப்ராப்ளம் பண்றாரு. இந்த நேரத்துல எப்போ டிசம்பர் இருபத்தி ஒண்ணுல சம்பந்தம் இல்லாம ஒரு நாலு கிரகம் ஓடி போய் மூணுல மறையுது, மூன்றாம் இடத்தில் மறைகிறது. நண்பர்களே, இது மிக மோசமான ஒரு எச்சரிக்கை, சுனாமி மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த ஜோதிடர்கள்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த சுனாமி வரப்போகுது, பூமி தாய் வாயை திறக்க போறா. நான் அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பேன், ஏங்க இப்படி பண்றீங்க அந்த மாதிரி. அதான் டிசம்பரும் வரப்போகுது, பார்ப்போம், இந்த வருஷமா சுனாமி வருமானு தான் நானும் வெயிட் பண்றேன். ஆனா இந்த ஜென்மத்துல சுனாமி வரப்போறது இல்லை. ஓகே ஓகே எனிவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. நான் அதெல்லாம் என்னைக்குமே சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, நம்ம கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அதெல்லாம், கடவுள் முடிவு பண்றது அதெல்லாம் நம்ம. ஆனா நமக்கு சில விஷயங்கள் தெரியும். என்ன அப்படின்னா, நான்கு கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் மறைந்தால் விபரீதம் ஏற்பட போகிறது. அது என்ன விபரீதம்? ரைட், பாசிட்டிவாவே பேசுவோம். முதல்ல பாசிட்டிவாவே பேசுவோம். ஒண்ணு, ஆறுக்குடைய சுக்கிர பகவான், எட்டுக்குடைய சுக்கிர பகவான் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். அடி தூள், சூப்பர். இந்த பக்கம் பன்னெண்டுக்குரிய புத பகவான் மூன்றாம் இடத்தில் வரைந்தால் மறைந்தால் விபரீத ராஜயோகம். அடி தூள், சூப்பர். அப்படி வாங்க, அப்படி வாங்க வாங்க. இதுல மோசமான விஷயம் என்ன? செவ்வாய் சூரியன் கூட நான்காம் மூன்றாம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் யாரு? ரெண்டு ஏழு கூடையவர். இங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனை. என்ன ஏழு கூடையவர் யாரு? ஏழு கூடையவர்னா உங்களுடைய சம்சாரம். சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் மின்சாரம் ஆக போகுது. அப்போ ஏழு கூடையவர் மூன்றாம் இடத்துல மறையும் பொழுது யாரோட? மிஸ்டர் பாதகாதிபதி சூரியன். என்ன மிஸ்டர் பா எம்டி சார், எம்டி சார் என்னை எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பதினொன்னு கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் மறைந்து என்ன பண்ணிட்டாரு? சும்மா இருந்தாலும் மறைஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை, மிஞ்சி போனா உடன் பிறந்தவங்களோட கூட பிறந்தவங்களோட சண்டை போட்டு போட்டிருப்பாரு, அவ்வளவுதான். ஆனா இவர் யார் கூடலாம் சேர்றாரோ சர்வநாசம். நண்பர்களே, நான் என் வாழ்வில் கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். சந்தனம் எங்கிருக்கிறதோ அதன் நறுமணத்தால் அறியப்படும். இந்த ரூமே சந்தனமாயிடும். அந்த மாதிரிதான் இன்னொரு விஷயத்துக்கும் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு தீயோர் நல்லோர் ஒருவன் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னார் வள்ளுவர். என்ன சொன்னார்? ஒரு நல்லவர் இருந்தான்னா அவனுக்காக எல்லாருக்கும் மழை பெய்யுமா.
தீயோர் ஒருவர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் தீங்கு. இது நான் புது மொழி நான் சொல்றேன். இந்த டீமே நல்லா இருக்கு, ஒருத்தன் தீமை பண்றவன் இருந்தா இது இந்த தீமே தீமையா மாறிடும். அதை போலத்தான் சூரிய பகவான் ஒருத்தர் இருக்கார், இந்த மூணு பேரும் இங்க எடுத்துடுறார். என்னாச்சு? ஏழு கூடயுமே அவுட்டு, சந்தோஷம். இந்த பக்கம் யாரு? பன்னெண்டு கூடிய புத பகவான் அவுட்டு, தூக்கம் போச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் சுக்கிரன் அவுட்டு, ஒய்ஃபு ஏற்கனவே ஏழு கூடிய அவுட்டு, ஒய்ஃபும் அவுட்டு. இந்த பக்கம் பத்துல சுக்கர் இது குரு பகவான் வேற. ஒரு கடுமையான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண போறீங்க. ஆனா என்னன்னா, இந்த நேரம் பார்த்து எட்டுக்குடையவன் விபரீத ராஜயோகம் பெற்றதால நிறைய பேருக்கு உயிருக்கு ஆபத்தான பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். நிறைய பேருக்கு என்ன ஆயிடும், ஒரு இந்த என்ன சொல்றது, இந்த இந்த படம் மாதிரி தான் தசாவதாரத்துல என்ன பண்றாங்க, தசாவதாரத்துல சுட்டுறாங்க. சுட்டவொடனே என்னாச்சு, சுட்டை கட்டி கேன்சர் கட்டி எடுத்துட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி தான் உங்க நிலைமை. இப்போ ஏதோ ஒரு தப்பு நடக்குது, அது தப்புன்னா கெடுதலை தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி ஜாலியா இருங்க, உங்க ஒய்ஃபை பத்திரமா வச்சுக்கோங்க, கேர்ஃபுல்லா இருங்க, இதை பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு விஷயம் நண்பர்களே, வாழ்க்கையில உங்களுடைய மனைவி மட்டும் உங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா உங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. இது ஏன் அனுபவம்னு இல்லை, அமெரிக்கால முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிற ஒருத்தனை கேட்டாலும் அதே தான் சொல்லுவான். காரணம் என்ன அப்படின்னா, ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா happy happiness start from the home. வீட்டில் சந்தோஷமா இருக்கிறவங்க தான் வெளியே சந்தோஷமா இருக்க முடியும், இல்லைன்னா நடிக்க தான் முடியும். அப்போ பத்தாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு சகல காரியங்களையும் சித்தி பண்ணி தருகிறார். Point number one. Point number two, என்ன வேலையை பிடுங்கிட்டது ஒரு சித்தியா சார்? அங்கதான் இருக்கு ட்விஸ்ட்டு. இந்த பத்தாம் இடத்து குரு பகவானை தொடர்ந்து இந்த நான்கு கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நான்கு கிரகம் மூன்றாம் இடத்துக்கு போகும்போதெல்லாம் பத்தாம் இடத்து குரு ரிட்டர்ன் பேக் போவார். இப்போ டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம். ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே டிசம்பர் இருபத்தொன்னு வரைக்கும் தான். ஆகையினால மூன்றாம் இடத்துல மறைகிறது ஒரு அபச்சாரமான ஒரு விஷயம். இதுல நாலு பேர் போய் மாட்டுறாங்க, ஜாக்கிரதையா இருங்க. துலாம் ராசிக்காரர்கள் வேலையில கண்ணின் மணியே கண்ணின் மணியே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேலை பார்க்கணும், புரியுதா? வேலை போயிடுச்சுன்னா ஜீவனஸ்தானம், திரும்பவும் சொல்றேன், பொழப்பு போச்சுன்னா ஒரு பெருமைக்கு வேலையை விட்டுறலாம் சார், எல்லாருமே சொல்றேன், பெருமைக்கு வேலையை விட்டுறலாம். ஆனா அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு ஃபீலிங்கா இருக்கும். அதெல்லாம் ஒரு எமோஷன்ல பண்றதுதான். அந்த தப்பை பண்ணாதீங்க பண்ணாதீங்க, சரியா? கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். நேரா வாங்க ஸ்ரீமடம். எங்க இருக்கு ஸ்ரீமடம் கண்டுபிடிச்சு வாங்க. ஸ்ரீமடம் ராம்ஜி சுவாமிகள் அடிச்சீங்கன்னா ஒரு ஆயிரம் வீடியோ வரும், பாருங்க, வந்து சேருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.